நினைவாக ராம வடிவேல்
ஹலோ வெள்ளரிப்பட்டி அழகர் பூசாரி ஆர் எஸ் நடனத்தில் நினைவாக சுந்தர நம்பர் இரண்டு ஐந்து நம்பர் ஒன்று மாட்டை போடுங்க.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை முதல் மாடு.
வாங்க மாமா. கருப்பு முன்னாடியா, கருப்பு முன்னாடி.
லேமினேட் பண்ணி கொடுத்துரு, அதுக்குள்ள காசு அவன் பரிசு கொடுக்கணும்.
எடுத்துக்கோங்க.
ரெண்டு ரெண்டு.
அருமை ஐயா வடி ராமநாதன் சேர்வு நினைவாக வழங்குகிற வடிவேல் சேர்வை ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாட்டுக்காரர் வாங்கனே,
மாடு மாடு வரட்டும், மாட்டை வச்சு
மாட்டை கொண்டாங்க முதல்ல. கொஞ்சம் நிருபதியை முதல்ல துண்டு போடுங்க. எங்க கமிட்டி அண்ணாதுரை சார் துண்டை கையில வச்சுக்கோங்க சார்.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா அண்ணா
நீ அதை அடியா உன்னோட எங்க பார்த்தாலும் இமுசி விறுவிறுன்னு செய்யா. போட்டா வைக்கணும்னா விறுவிறுன்னு
அண்ணா நீங்களும் உள்ள வாங்க.
பொறுமையா பொறுமையா செய்யுங்க.
அப்படியே இங்க பாருங்க.
டிவியினை வழங்குகிற அல ராஜேந்திரன் எம்டிஜி அவர்கள். இரு உள்ளுனா வச்சுக்க. அது ரெண்டாவது மாடு. கார்த்திக் சிதம்பரம் ஐயா வழங்குகிற அண்டா. அடே அப்பா, பத்து மாட்டுக்கு பருத்தி கொண்டு வர வைக்கலாம் ஐயா. கட்லு இந்த இதை முடிச்சிடட்டும். இன்னும் இருக்கு எனக்கு அப்படி என்ன அப்படி அப்படி விடுங்க.
அண்ணா நீங்க பாருங்கண்ணே.
இன்னும் இருக்குங்க ஐயா. அடுத்த கொடி கொடி பரிசுக்கான துறை கருப்பையா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா. எல்லாம் ஓகே ஓகே அண்ணா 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 அண்ணா
சரி, அப்படி நானும் விலகிட்டே வாரேன்.
கருப்பு
தம்பி தொலைக்காட்சி நண்பர்கள் வீடியோகிராஃபர்கள் எல்லாம் பின்னாடி தள்ளிக்கிறீங்களா தெரியல, நெருக்கிக்கிட்டே வருவாங்க. நல்லா துவச்சிக்க மிஷன்ல போட்டு பானாசோனி கம்பெனி மிஷன் சும்மா இல்லை. ஆத்தாளுக்கு சிரமத்தை குறைக்கிறேன்.
இங்க பாருங்க அண்ணா, பறிச்சு கொடுக்குறவங்க பாருங்க.
அண்டா நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் வழங்குகிற குடி எம்பி புண்ணியத்துல போ.
இங்க பாருங்கண்ணே, அப்படியே பாருங்க அண்ணே. ஓகே, போதும் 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 போதும்.
நல்லா எடுத்துக்கிறங்க.
வேற யாரும் வராங்களா? இல்ல, ரெண்டு பேர் தானே?
நினைவாக கிரைண்டர் கொண்டாங்க.
ஐயா எல்லாம் இங்க பாருங்க,
பல முத்துச்சேர்வை நினைவாக கிரைண்டர் தூக்காங்க.
இங்க பாருங்க பாப்பா. ஆ ஓகே,
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்குகிற அண்டா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப பாருங்க, எல்லாம் அப்படியே இங்க பாருங்க. வாடா வாடா, உள்ள காமிப்பா.
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க.
நல்லா
ஆ இங்க பாருங்க.
வீடியோ மட்டும் போடனே வச்சுங்க நம்மள.
அண்ணா உள்ள நின்னு, அண்ணா தள்ளி நின்னு. கரும்பு செல்வன், கரும்பு செல்வன்,
கரும்பு செல்வ உள்ள வாப்பா.
கொஞ்சம் இழுத்தாப்ல தம்பி, இந்த வீடியோ இழுப்பா லேசா இழுப்பா இழுப்பா இழுப்பா.
இந்த மாட்டுக்கு மிக்சி வழங்குகிற விஸ்வநாதபுரம் கே எஸ் ஆர்.